Good morning Jaffna. இலங்கை ஊடகங்களில் இன்று காலை இடம் பிடித்திருக்கின்ற இதயத்தை தொட்ட செய்திகள். முதலாவது, இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா இந்தியா சென்று இந்தியாவினுடைய ஜனாதிபதி திரௌபதி முர்முவினுடைய விருந்துபசாரத்தில் பேசிய விடயங்களில் கூறியிருக்கின்ற கருத்துக்கள் இப்போதைய அரசினுடைய இந்திய அரசு உறவும் உலக அரசுகளுடனான தொடர்பும் தொடர்பான நிலைப்பாடுகளின் ஒரு கொள்கை விளக்கம் போல அமைந்திருக்கின்றது. அவர் குறிப்பிடுகின்றார், இந்தியா என்பது நமது அயல் நாடு. இந்தியாவுடன் ராஜதந்திர ரீதியாக மற்றும் புவியியல் ரீதியாக நெருக்கம் இருந்தாலும் அதை எல்லாம் தாண்டி நாகரிக ரீதியில் பரஸ்பர உறவு இருக்கின்றது என்று குறிப்பிட்டார். அதாவது இந்தியாவில் இருந்து கலாச்சாரம், பௌத்த மதம், இந்து மதம் உள்ளிட சகல விடயங்களும் இலங்கைக்கு வந்ததாக வரலாறு கூறுவதை அவர் குறிப்பிடுகின்றார். எனவே சர்வதேச ராஜதந்திரம் என்பது வருவதற்கு முன்னரே இரு நாடுகளுக்கும் இடையேயான உறவு ஐக்கியமானதாகவே இருந்தது என்று ஓர் ஆரம்ப புள்ளியை வைத்திருக்கின்றார். இந்த பழைய நட்பை மேலும் மேலும் வலியுறுத்துவதற்கு தமது அரசாங்கம் உறுதி பூண்டிருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டுகின்றார். இன்னொரு முக்கிய செய்தியை கூறுகின்றார். இந்தியாவில் இருந்து இலங்கை இப்பொழுது ஒரு புதிய சகாப்தத்தில் தன்னுடைய கால்களை பதிக்கின்றது, அதற்கான கதவுகள் திறந்திருப்பதாகவும் கூறுகின்றார். இந்த புதிய சகாப்தம் என்பது இப்போதைய அரசினுடைய கொள்கையாக இருக்கின்றது. இந்த கொள்கை இதற்கு முன்பிருந்த கொள்கைகளில் இருந்து எப்படி வேறுபடுகின்றது என்பதை இந்த அரசாங்கத்தினுடைய எண்ணங்களாக அவர் வைத்திருக்கின்றார். இந்து சமுத்திரத்தினுடைய பிராந்திய தளம்பலற்ற அமைதி, பாதுகாப்பு உறுதி, பயங்கரவாதத்திற்கு எதிரான நடவடிக்கைகள் இவற்றை மேற்கொண்டு பொருளாதார ரீதியான உறவுகளை வளர்த்து நிலையான முன்னேற்றத்தை இந்தியா இலங்கை ஏற்படுத்துவதோடு உலகளாவிய ஓர் உறவையும் வெற்றியையும் பெறுவதற்கும் இந்த காலத்தையும் உறவையும் பலத்தையும் பலப்படுத்த வேண்டும் என்று அதற்கு தம்முடைய அரசு தயாராக இருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இருபத்தி ஓராம் நூற்றாண்டினுடைய வாய்ப்புகளை பயன்படுத்தவும் தெற்கின் தலைவராக இருக்கின்ற இந்தியாவுடன் நட்பாக இருக்கவும் தாம் உறுதி பூண்டிருப்பதாக தெரிவிக்கின்றார். இதுவரை காலமும் இந்தியா வழங்கி கொண்டிருக்கின்ற அசைக்க முடியாத ஆதரவிற்கு நன்றி என்றும் இந்தியாவினுடைய ஜனாதிபதி, பிரதமர் மற்றும் மக்களுக்கும் அவர் நன்றி கூறியிருக்கின்றார். அனுரகுமார திசாநாயக்காவினுடைய இந்த முடிவும் இந்த கருத்தும் இந்தியா தொடர்பான அவருடைய நிலைப்பாட்டில் ஒரு புதிய பரிமாணமாக இருப்பதை அவதானிக்க முடிகின்றது. இன்றைய காலை ஊடகமாகிய அடடரனவில் இது வெளியாகி இருக்கின்றது.
மனித உரிமைகளுக்காக போராடுபவரும் பயங்கரவாத தடை சட்டத்தை முற்றாக நீக்க வேண்டும் என்று போராடுபவரும் ஆகிய அம்பிகா சற்குணநாதன் அவர்களுடைய வேண்டுகோளுக்கு அமைவாக இலங்கை அரசாங்கத்தினுடைய சட்டமா அதிபர் திணைக்களம் பயங்கரவாத தடை சட்டத்தில் இப்பொழுது எத்தனை பேர் தடுப்பு காவலில் இருக்கின்றார்கள் என்ற தகவலை வெளியிட்டிருக்கின்றது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பாக இருபத்தி நான்கு பேரும் மற்ற பயங்கரவாத நடவடிக்கைகள் தொடர்பாக ஆறு பேரும் உள்ளே இருப்பதாக கூறியிருக்கின்றது. அதேவேளை ஐம்பத்தி நான்கு பேர் வழக்கு தொடர்பான பிணையில் விடுவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இரண்டாயிரத்தி பத்தொன்பது இருபத்தி மூன்றிற்கு இடையில் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து பேர் முழுமையாக விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்றும் தெரிவித்திருக்கின்றது. அதேவேளை பயங்கரவாத தடை சட்டத்தை முற்றாக நீக்குவதாக கூறிய அரசு இப்பொழுது அதில் திருத்தங்கள் செய்ய இருப்பதாக கூறி வருவதை ஏற்க முடியாது என்று இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் எம் ஏ சுமந்திரன் அவர்கள் தெரிவித்த கருத்தும் இத்தோடு இணைந்து இன்றைய காலை வீரகேசரியில் வெளியாகி இருக்கின்றது. அதேவேளை திரு எம் ஏ சுமந்திரன் அவர்களும் திரு இரா சாணக்கியன் அவர்களும் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய இலங்கை வதிவிட பிரதிநிதி மார்க் ஆண்ட்ரூ பிரென்ஸை சந்தித்து தம்முடைய அதிருப்திகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். இது தொடர்பான அதிருப்திகளை கேட்டறிந்த அவர் கால அவகாசம் எடுக்கும் என்கின்ற ஒரு கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அதேவேளை இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இலங்கையினுடைய ஜனாதிபதியை சந்தித்து பேசியதன் பின்னதாக இலங்கையினுடைய அரசியலமைப்பு சட்டம் வலியுறுத்தப்பட வேண்டும் என்று கூறியிருப்பதை எம் ஏ சுமந்திரன் அவர்கள் பாராட்டியிருக்கின்றார்கள். அவர் குறிப்பிடுகின்றார், சிலர் சொல்லுகின்றார்கள் பதிமூன்றாவது திருத்தம் பற்றி இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பேசவில்லை என்று. ஆனால் அரசியலமைப்பை சரியான முறையில் உறுதி செய்வோமாக இருந்தால் அதற்குள் பதிமூன்றாவது திருத்த சட்டமும் இணைக்கப்பட்டிருக்கின்றது என்பதுதான் உண்மை. எனவே இரண்டையும் பிரித்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இவ்வாறு இன்றைய காலை இலங்கையினுடைய முக்கிய செய்திகள் இடம்பெற்றிருக்கின்றன. மேலும் பல முக்கியமான சம்பவங்கள் நடைபெற்றிருக்கின்றன. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.